இரசிப்புக்கலை. வயது வேறுபாடுகளற்று ஒப்பனை முறைதனில் தம்மை அலங்கரித்து கொள்ளுத நிலையில் முனைப்பின்பால் ஆட்பட்டிருக்கிறது இந்த மனித பிறவி. ஆக ஆடைகள்தானே மாற்றம் கொள்ள வைக்கிறது எல்லாம் அழகாய். ஒரு பொம்மையை கூட பொலிவெனக் காட்டுகிறது எல்லாம் நிஜமாய். பொதுவில் பெண்மை என்றும் பேரழகாய், ஆண்மைகள் இன்றும் வேறழகாய் தோன்றுதலுக்கு மூலம் நம் ஒப்பனைகள். இப்படி அழகெனக் காட்டுவதில் முந்திக்கொண்டு இந்த இயற்கைகளும் முற்படுதலை நீங்கள் பூக்கள் வழி, பூமி வழி, வான்வழி, நீர்வழி, மேகம் வழி அறிதல் கொண்டிருப்பீர்கள். ஒப்பனைகளற்ற எதுவும் கற்பனைக்கு வித்திடுவதில்லை. வசப்படுதலுக்கு வயது ஒரு தடையில்லை. அது என்ன வசப்படுதல் என்பதில்தான் கண்ணியம் விட்டிருக்கிறது. பார்த்தலில் பரவசம், கேட்டலில் இசைவசம், உணர்தலில் மனவசம் இருந்தால் மட்டுமே வாழ்வியல் என்பது வசப்படும். மலரில் தொடங்கி மங்கையர் வரையில் ஆவிகள் அடங்கி பூமிகள் மறைவில் நிகழ்தல் எல்லாம் அழகியலின் ஏற்பாடுகள். ரசித்தல் எனப்படுதலே கட்டுப்பாடுகளற்ற ஒரு சுக அனுபவம். இதை உணர்ந்தவனுக்கு வாழ்வு என்பது சொர்க்கம், அறியாதவனுக்கு ஆயுள் என்பது என்றும் நரகம். நன்றி.